Hi friends, welcome to Joshima Samayal. Nandu gravy எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. 1 கிலோ நண்டை வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு ஃபஸ்ட்டு Masala அரைச்சிக்கலாம். நான் பச்சையாக தான் அரைச்சிக்கிறேன். ஒரு மிக்சி ஜாரில் 1.5 டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கிறேன். நீங்கள் 2 டீஸ்பூன் கூட சேர்த்துக்கோங்க, டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் காரம் கொஞ்சம் கம்மியாக சாப்பிடுவோம், அதனால் 1.5 டீஸ்பூன். 1 டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய். இதை சேர்த்து கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. ஒரு 5-6 பல் சின்ன வெங்காயம் சேர்த்து இதுவும் கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுப்பில் ஒரு கடாய் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சதும் ஒரு 1/4 டீஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதும் கொஞ்சமாக வெந்தயம் கருகிடாமல் பார்த்துக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் சோம்பு, ஒரு 10 பல்லு பூண்டை நல்லா நச்சு சேர்த்துக்கோங்க. நச்சு சேர்த்துக்கிட்டால் தான் ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் கொஞ்சமாக சின்ன வெங்காயம் சேர்த்தேன் நான், அந்த வீடியோ ஸ்கிப் ஆகிடுச்சி. ஒரு 2 பெரிய வெங்காயத்தை பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த நண்டு கிரேவிக்கு கட்டாயம் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. வதங்கினதுக்கப்புறம் ஒரு 2 தக்காளியை பொடியை கட் பண்ணி இதோடு சேர்த்துக்கிறேன். வெங்காயம் தக்காளி நல்லா குழைய வதங்கட்டும், அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். தக்காளி வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க, அப்போ தான் சீக்கிரம் வதங்கிடும். இப்போ ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இதில் 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வதக்கிறதுக்கு அப்புறம் நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்ச மசாலாவை இதோடு சேர்த்துக்கிறேன். சேர்த்து இதுவும் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். நம்ம எல்லாமே பச்சையாக தான் அரைச்சோம், அதனால் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/2 டீஸ்பூன் கரம் Masala சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த மெத்தடில் ஒரு டைம் நீங்கள் செய்து பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் ஒரு 2 கிளாஸ் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு கிரேவி எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கொஞ்சமாக தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்து மூடி போட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும்.
ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 5 பல்லு முந்திரி, ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். உங்ககிட்ட கசகசா இருந்துச்சுன்னா அதையும் சேர்த்து அரைச்சிக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். எங்களுக்கு இங்கெல்லாம் கிடைக்காது, அதனால் நான் சேர்க்கலை. இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. அரைச்சிட்டு வந்த தேங்காய் பேஸ்ட்டை இதோடு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக ஜாரில் தண்ணி ஊற்றி அலசி சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறம் ஒரு கொதி வரட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு கொதி வரட்டும். இப்போ ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே எடுத்து வச்ச நண்டை இதோட சேர்த்துக்கிறேன். இந்த மெத்தடில் ஒரு தடவை செய்து பாருங்கள். டேஸ்ட்டு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். சளி பிடிச்சிருந்தா இதை மாதிரி செய்து சாப்பிட்டு பாருங்கள். டக்குன்னு சளிலாம் விட்டு. நண்டு சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா போதும். மூடி போட்டு மூடி 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த பதத்துக்கே நான் இங்கே ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா ஆறுனதுக்கப்புறம் நம்மளுக்கு கிரேவி நல்லா திக்காக கிடைக்கும். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ எவ்வளோ திக் ஆறுனதுக்கப்புறம் பாருங்கள், எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள். இது இட்லி, தோசை, சாதத்துக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். Okay, bye.